வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் ராமலிங்கம் பேசுகிறேன். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது, எண்கணித முறைப்படி பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது, ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்று ஒரு தலைப்பு, புனர்பூ ஜாதகம் என்று ஒரு ஜாதகம். ஜாதகத்தில் சில கிரக நிலைகளுடைய அடிப்படையில் புனர்பூ ஜாதகம் என்று சொல்வார்கள். அதாவது ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கும் சிறு ஜோதிட ஞானம் உள்ளவர்களுக்கும் இந்த விஷயம் புரியும். அதாவது சந்திரனும் சனியும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலோ, சந்திரனுடைய சாரத்தில் சனி இருந்தாலோ, சந்திரனை நேர் எதிராக சனி பார்த்தாலோ, சந்திரன் வீட்டில் சனி இருந்தாலோ, சனி வீட்டில் சந்திரன் இருந்தாலோ அது புனர்பூ ஜாதகம். இந்த புனர்பூ ஜாதகம் என்ன செய்யும் என்றால் திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். எத்தனை வரன் பார்த்தாலும் அது சரியாக அமையாது. எல்லா விஷயங்களும் கூடி வரும். சில நேரங்களில் புனர்பூ ஜாதகம் உள்ளவர்களுக்கு மணவரைக்கு செல்லும்போது கூட திருமணம் தடைபட்டுவிடும். அதுபோல் புனர்பூ ஜாதகத்திற்கு அவ்வளவு ஒரு வலிமை. சரி, இதற்கு என்னதான் தீர்வு, என்னதான் பரிகாரம் என்று என்னை கேட்கலாம். பரிகாரம் என்பது கிடையாது, அது நான் சொல்வதில்லை. எனவே இதற்கு தீர்வு நான் சொல்கிறேன். அந்த திருமண தாமதம் ஏற்படும் காலகட்டங்களை நாம் ஆராய்ந்து தசாபுத்தி எப்படி உள்ளது, இந்த தசாபுத்திகளில் இவருக்கு திருமணம் நடத்த முடியுமா, குரு பலன், அதாவது ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் குரு வரும்பொழுதும், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கோச்சார குரு வரும்பொழுதும் திருமணம் குரு பலன் என்று சொல்வார்கள். அந்த குரு பலன் நடக்கும். அந்த குரு பல காலங்கள் பார்த்து திருமணம் அமைக்கலாம். அதேபோல் ஒரு திருமணம் தாமதமாகும் ஒரு ஜாதகமாக பார்த்து அந்த ஜாதகத்தை இவருக்கு பொருத்தமாக இருந்தால் அமைக்கலாம். பெரும்பாலும் ஆண் ஜாதகத்தில் புனர்பூ ஜாதகமாக இருந்தால் ஒரு பெண் ஜாதகத்தை பார்த்து எல்லா விஷயங்களும் ஓகே, பொருந்திவிட்டது, இவருக்கு புனர்பூ ஜாதகம், ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் இந்த திருமணம் தடைபடும் என்று மனசில் ஒரு அறிகுறி ஏற்பட்டால் பெண் வீட்டாரை அழைத்து, எனது மகனுக்கு புனர்பூ ஜாதகம், திருமண தடை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எந்த காரணத்தை கொண்டும் நாம் நிச்சயம் செய்த பிறகு நாம் பின்வாங்கக்கூடாது. எல்லா விஷயங்களையும் முதலேயே நீங்கள் தெளிவாக நாம் பேசிக்கொள்வோம். இது நமக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்பட்டுவிட்டால் எந்த விஷயமும் நம்மளை பாதிக்காது என்ற ஒரு கருத்தொற்றுமையோடு அந்த திருமணத்தை நாம் எடுத்து வைத்தால் நிச்சயமாக அந்த ஜாதகம் ஒன்றாக சேர்ந்துவிடும், திருமணம் நடக்கும், நல்லாகவே முடியும். இதற்கும் வயது வரம்பு கிடையாது. முப்பது வயது, முப்பத்தஞ்சு வயசு அப்படி என்றெல்லாம் கிடையாது. நாம் அசந்து போகக்கூடாது. எத்தனை ஜாதகம் பார்த்து விட்டோமே, ச்சே என்னடா ஜா கல்யாணமே முடியலே அப்படின்னு சொல்லி சோர்ந்து விடாமல் நாம் சரியான ஜாதகத்தை, அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், திருமணத்தை பொறுத்தவரை தோஷங்களினால் தள்ளி போவது கிடையாது. அது ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு தோஷம் இருக்கிறது தோஷம் இருக்கிறது என்று அலட்சியமாக இருக்கிறார்களே தவிர, நிச்சயமாக எல்லா தோஷ ஜாதகங்களையும் எல்லா நேரத்திலையும் திருமணம் செய்து வைக்கலாம். அவ்வாறு நான் செய்து வைத்திருக்கிறேன், நன்றாகவே இருக்கிறார்கள். இது இன்று நேற்று என்னுடைய அனுபவம் அல்ல, இருபது ஆண்டு கால அனுபவம். எல்லா தோஷங்களுக்கும் தீர்வு உள்ளது. ஆனால் பரிகாரம் என்ற ஒரு செயலை செய்து தீர்வு காண முடியாது என்று கூறி, புனர்பூ ஜாதகம் அவ்வாறு இருந்தால் எப்படி நாம் இணைப்பது என்று என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன். எப்பேற்பட்ட தோஷங்களுமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஜாதகத்தில் குறை இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன். ஆனால் பரிகாரமின்றி சொல்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.